வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ தர்ஷிகாவுக்கு ஓட்டு போடுங்க, என்னை வந்து வெளியே அனுப்பிச்சிருங்கன்னு சொல்லி விஷால் வந்து லைவ்ல பேசினாரு. பட் அதோட சாராம்சம் என்ன, எதுக்காக அப்படி சொல்றாரு அப்படின்னா, விஷாலுக்கு வந்து தர்ஷிகா வந்து கண்டிப்பா ஓட்டுல குறைவா இருப்பாங்கன்னு தெரியும் நினைக்கிறேன். எனக்கு இனிமேல் இந்த வீட்டுல இருக்க விருப்பம் இல்லைங்க, அவ்வளவுதாங்க, நான் வெளில கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி தன்னுடைய பொறாமையை சொல்லியிருக்காரு. அதே போல இப்ப அருணுக்கும் தீபக்குக்கும் நடந்த சண்டை, இதெல்லாம் வந்து எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு சைடா பேசிட்டு இருக்காங்க. எனக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கு வெறுப்பா இருக்கு, எப்படா போவோன் இருக்கு அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கிறாரு விஷால் அவர்கள். அதுக்கு அடுத்ததான் சத்யா, நான் கூட இப்ப வெளில போனா சந்தோஷப்படுவோம் மச்சான், சும்மா இங்க ரப்செல்லாம் தாங்க முடியல, நான் 5 வாரம் தான் இருக்கு, இருந்தாலும் அமுச்சு விட்டா போயிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே புலம்பிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நம்ம பேசுவோம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பவித்ரா வந்து ஓட்டிங் நம்பர் 1ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த முத்துக்குமரன் ராணோ ஃபேன்ஸ் எல்லாம் பண்ற அலப்பறை இருக்கு, தாங்க முடியலங்க. அவங்க வாட்ஸ்அப் குரூப்லாம் போய் பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க, ஏ பவித்ரா நம்பர் 1 கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு. இதை நீங்க எல்லாம் 14வது வாரம் 15வது வாரம் பாருங்க, நான் சந்தோஷப்படுறேன். அதே போல ஆல் ஓட்டிங் வருது இல்லையா, ஆல் நாமினேஷன் வரும் லிஸ்ட், 11வது வாரம் 12வது வாரமும் வரும்னு நினைக்கிறேன். அதுல வந்து தெரிக்க விடுவாங்க பாருங்க. அப்ப பவித்ரா 9வது இடம் 10வது இடத்துல இருப்பாங்க பாருங்க, இல்ல 6வது 7வது இடத்துல 8வது இடத்துல இருப்பாங்க, 7வது 8வது இடம் இல்ல 9வது இடம் 10வது இடத்துல இருப்பாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கறத பார்ப்போம். ஸோ நம்ம விஷால் வந்து பயங்கரமா புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய இதுல இருக்காரு, வருத்தத்துல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இப்ப எல்லாரும் தர்ஷிகாவை இருக்க வைங்கப்பா, நான் போறேன் வெளியில, எனக்கு வேண்டாம் இந்த ஓட்டிங்க வேணாம், ஒண்ணும் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் அவருக்கு ஓட்டு குறைஞ்சிருக்கு, தர்ஷிகா ஓட்டு ஸ்லைட்டா ஏறுது. பட் அதனால தர்ஷிகாவை வெளியே அனுப்புவது தவிர்க்க முடியாதது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு 2 வாரம் முன்னாடி, போன வாரம் சொன்னாருன்னு நினைக்கிறேன் சத்யா, நம்ம தர்ஷிகா உன்னோட பர்த்டே இவங்க கொண்டாடணுமா, நானும் இங்க இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி சத்யா சொன்னாரு. ஸோ அந்த வகையில பார்த்தா தர்ஷிகா வந்து உள்ள இருப்பாங்க. வியாழக்கிழமை தான் அவங்க பர்த்டே நினைக்கிறேன். அதனால மிட் வீக் எவிஷன்ல தர்ஷிகாவை அனுப்ப மாட்டாங்க, சத்யாவை அனுப்புவாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா அந்த மாதிரிதான் இப்ப நிலவரம் போயிட்டு இருக்கு. சத்யா ஏன்னா தர்ஷிகாவை பர்த்டே அன்னைக்கு அனுப்புனாங்க அப்படின்னா அது வேற மாதிரி கொண்டு போகும் இல்லையா. ஸோ அதனால அதை பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதுல ஒரு சின்ன இது இருக்கு. ஆனா ஓட்டிங்கை பார்த்தலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, தர்ஷிகா வந்து 11,390 வாக்குகள்ல கடைசி இடத்துல இருக்காங்க. 6.14% ஓட்டு, 9வது இடத்துல இருக்காங்க. 8வது இடத்துல சத்யா இருக்காரு, 7.19%, 13,298 ஓட்டு வாங்கி 7வது இடத்துல இருக்காரு. அருண் 6வது இடம், 7.64%, 14,144 ஓட்டு இருக்காரு. விஷால் வந்து 7.68%, 14,200 ஓட்டு. இவங்க ரெண்டு பேருக்கும் 60 ஓட்டு தான் வித்தியாசம். விஷாலுக்கு அருணுக்கும் 6வது இடத்துல இருக்காரு. 5ஆம் இடம் வந்து ரயான் இருக்காரு, 14,514 ஓட்டுல இருக்காரு.
இதுவுமே டேஞ்சர் ஜோன் தான். விஷால், அருண், சத்யா, தர்ஷிகா அந்த 4 பேருமே டேஞ்சர் ஜோன் தான். எப்பனாலும் இந்த சூழல் மாறலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுக்கடுத்த 4வது இடத்துல Anshita இருக்காங்க, 8.82%, 16,316 ஓட்டு. ஜாக்குலின் 10.53%, 19,482 ஓட்டு. ஸோ ஜாக்குலினுக்கு ஏன் ஓட்டு போட மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கே தெரியல. அபிஷியல் அன்அபிஷியல் ஓட்டிங்ல இப்படி இருந்தா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. சௌந்தர்யா 20.61%, 38,143 ஓட்டு. பவித்ரா 23.55%, 43,578 ஓட்டு. ஸோ பவித்ராவோடது இது உண்மையான ஓட்டிங் கிடையாது, இது மற்ற கண்டஸ்டன்ஸோட ஓட்டு. மஞ்சரி, ராணவ், இவங்க முத்துக்குமரன் இவங்களோட ஓட்டெல்லாம் சேர்ந்து தான் பவித்ராவுக்கு 43,578 ஓட்டு விழுந்திருக்கு. ஸோ இது வந்து என்ன சொல்றது, ஒரு நேச்சரான ஓட்டிங் கிடையாது அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஏன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு, நம்ம அதை அடிப்படையில சொல்லலாம். பவித்ராக்கு எவ்வளவு ஓட்டிங் விழும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். 8ல இருந்து 10% அதுக்கு மேல கிடையாது அப்படிங்கிறது தான். தர்ஷிகா வந்து ஒரு விஷயத்தை அழகா மேனிபுலேட் பண்ணி பேசுவாங்க. அது என்ன மாதிரி வேணா அதை கன்வெர்ட் பண்ணுவாங்க.
இதுல இருக்க ஒரே ஒருத்தர் வந்து அந்த டாப் 8ல இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோன்ற ஒரு பர்சன் வந்து ஜெஃப்ரி.
விஷால் விஷால் தானே? ஜெஃப்ரியா?
He deserve.
ஓ, ஜெஃப்ரியா சொல்றாங்க. ஒருத்தர் வந்து இதுல இருக்கணும். எல்லாரும் ஓட்டிங் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டாப் 8, அதாவது நான் கூட சொன்னேன் இல்லையா, அந்த ஃபேக்டரி டாஸ்க்ல பாஸ் லிஸ்ட்ல வந்து யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா, இப்ப செலக்ட் பண்ணதுல முத்துக்குமரன், சௌந்தர்யா, மஞ்சரி, தீபக், ஜாக்குலின், ஜெஃப்ரி, தர்ஷிகா, விஷால், இந்த 8 பேர் வந்து பாஸ்ல இருக்காங்க. அதாவது டாப் 8ல இருக்கவங்க கொண்டு வந்து இதுல வச்சுட்டாங்க. மீதி 7 பேர் வந்து சர்வன்ட்ஸ், ரஞ்சித், சத்யா, ராணவ், பவித்ரா, ரயான், Anshita அண்ட் அருண், 7 பேர். இந்த 7 பேர் வந்து சர்வன்ட் லிஸ்ட்ல இருக்காங்க. ஸோ இப்படிதான் வந்து இந்த டாஸ்க் போயிட்டு இருக்கு. இந்த டாஸ்க்கை பத்தி நம்ம அடுத்த லைவ்ல வந்து நான் டீட்டெயிலாக போடுறேன். ஸோ இந்த டாஸ்க் வந்து ஆரம்பிக்க போகுது. ஏன்னா இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க, மணி 12 தானே ஆகுது, அதுக்குள்ளேயே ஆரம்பிச்சிட்டாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் தர்ஷிகாவை இந்த வாரம் கண்டிப்பா வெளியில் அனுப்பிச்சுதான் ஆகணுங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்தாச்சு. இதுக்கு மேல வச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதே போல விஷால் ஏன் போகணும்னு ஆசைப்படுறாரு? விஷால் எல்லாம் ஓட்டிங்ல டாப் 3, 4ல இருந்த விஷால் வந்து இப்ப கீழே இறங்கிட்டாரு. மஞ்சரி மேல போயிட்டாங்க, தீபக் மேல போயிட்டாரு, ஜெஃப்ரி மேல இருக்காரு. ஜெஃப்ரி எப்படி 5வது நாள் 6வது இடத்துல இருப்பாரு நினைக்கிறேன். அதாவது முத்துக்குமரன், சௌந்தர்யா, தீபக், ஜாக்குலின், மஞ்சரி, 6வது ஜெஃப்ரி, 7வது விஷால். நம்ம அப்படிதான் போகணும்னு நினைக்கிறேன். 8வது வந்து ராணவ், 9வது Anshita, 10வது வந்து பவித்ரா. இப்படி இருக்கும்னு நினைக்கிறேன் லிஸ்ட். ரயன்லாம் அதுக்கப்புறம் தான் வருவாருங்க. ரயனே 10,000க்கு வருவாரான்னு சந்தேகமா இருக்கு. ஏன்னா ரயனுக்கு ஓட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஸோ இப்படிதான் போகுது. விஷால் இருக்கிற இடத்துல ரயன் கூட வரலாம், ஏன்னா ஓட்டிங் கொஞ்சம் அதிகமா இருக்கு அவருக்கு. பட் எல்லாரோட வாக்குகளும் குறைஞ்சிருச்சு இந்த வாரம். பட் அடுத்த வாரம் மாறும். வார வாரம் இதெல்லாம் மாறிக்கிட்டு தானே இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் விஷாலோட இது வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, பயங்கரமா குறையுது. காரணம் அவரே அவரோட இதை கெடுத்துக்கிறாரோ அப்படின்னு சொல்லி தான் தோணுது. எனக்கு ஓட்டு போடாதீங்க, தர்ஷிகா ஓட்டு போட்டு ஏத்துங்க அப்படிங்கிற. தர்ஷிகா வீக்கா இருக்காங்கிறது வேற ஸ்மெல் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதே போல அந்த அருண் தீபக்லாம் சண்டை போட்டு இருந்தாங்க இல்லையா, அதை பத்தி கூட அருண் பேசிட்டு இருந்தார், இவரு விஷால் பேசிட்டு இருந்தாரு. எல்லாம் சும்மா ஏதாவது சண்டை போட்டே இருப்பானுங்க, ஒருத்தன் குறுக்க வருவான்னு முத்துவலான்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து இவங்கெல்லாம் இப்படிதான் இருப்பாங்க, நம்ம பாட்டு நம்ம ஒதுங்கி இருப்போம், நான் கண்டென்ட் கொடுக்கல, நான் வந்து மொக்கையா இருக்கேன், நான் வந்து சிரிக்க வைக்க மாட்டேங்கிறேன் எல்லாரையும், எனக்கு சிரிக்க வைக்கிறதா நான் இங்க வந்திருக்கேன், அப்படியா வந்திருக்கேன், வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி கோவப்படுறாரு. இவர் சத்யாவும் அதான் சொல்லிட்டு இருக்காரு, என்னங்க எனக்கு கூட வெறுப்பா இருக்குதுங்க, வெளில போயிடலான் இருக்கேன், என்னத்தை இங்க இருந்து என்ன சாதிக்க போறோம், கடுப்பா அது, நான் 5 வாரம் தான் இருக்கு, ஆனாலும் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. காரணம் என்ன அப்படின்னா, இதோட சாராம்சம் இதுதான். என்னதான் பண்ணாலும் சரிங்க, நம்ம யாரும் ஓட்டு போடுறது நம்ம டைட்டில் வின்னர் கிடையாது, அதுக்கப்புறம் எதுக்கு உள்ள இருக்கணும், பாத்துக்கலாம், இவ்வளவு நாள் இருந்தாச்சு, 65 நாள் இருந்தாச்சு, இதுக்கு மேல என்ன வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு உட்காந்துருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகா, சத்யா, அருண், விஷால் இந்த 4 பேர்ல யாராவது 2 பேரும் வெளில போவாங்க. பட் ஒருவேளை மிட் வீக் எவிக்ஷன் இருந்தா தர்ஷிகா அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்ல தர்ஷிகா இல்லைன்னா சத்யாவை வெளியில அனுப்பிச்சிட்டு அதுக்கு அடுத்து சண்டே வந்து தர்ஷிகா வெளில அனுப்புவாங்க. ஏன்னா பர்த்டே அவங்க உள்ள கொண்டாடட்டும் அப்படின்ட்டு சத்யா வெளில அனுப்பிச்சிட்டு தர்ஷிகாவை சண்டே வெளியில அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒருவேளை மிட் வீக் எவிக்ஷன் இருந்தால். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்த வாரம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்படிதான் நடக்கும் அப்படின்னு தோணுச்சு. பட் என்னை பொறுத்தவரைக்கும் இதுல நிறைய அசம்ஷன், நிறைய ப்ராப்ளம்ஸ், இது எல்லாத்தையும் சால்வ் பண்ணி ஒவ்வொருத்தரா மேல வந்துட்டு இருக்காங்க. இப்போ அருணுக்கும் விஷா இவரு தீபக்கும் சண்டை நடந்தது, அதை இப்பதான் சமாதானப்படுத்தி வச்சாரு நம்ம கேப்டன் ரஞ்சித். ரஞ்சித் எந்த இடத்துல இருக்காருன்னு அவருக்கே தெரியல. அவரும் டாப் 10ல இல்ல, டாப் 10லயே இல்ல அவர் பேரு. ஆனா ஓட்டினா கடகடன்னு கீழே வந்துடுறாரு. அதனால அவருக்கும் வாய்ப்பு கிடையாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட் அருணும் விஷாலும் 4வது 5வது இடத்துல இருந்தாங்க, அப்படியே சறுக்கிட்டே வராங்க. காரணம் என்னன்னா கேம் ஆடல அப்படிங்கிறது தான். மஞ்சரி வந்து கடகடன்னு மேல போயிட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்க ரொம்ப அழகா கொண்டு போறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம என்ன கேம் உள்ள ஆடுறோங்கிறத பொறுத்து கரெக்டா அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா மாறிக்கிட்டே இருக்கு பாருங்க. ஸோ அதே போல டாப் 5க்கு வரணும் அப்படின்னா டிக்கெட் டு ஃபினாலே 13வது வாரம் நடக்கும். அந்த 13வது வாரம் என்ன நடக்குதோ அதை பொறுத்து தான் அவங்க மேல போவாங்க இல்லையா? ஸோ அதுவுமே வந்து பேசு பொருளாகும் அப்படிங்கிறது மாற்றுக்கருத்தே கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம் யார் வராங்க, யார் மேல, யார் கீழே அப்படிங்கிறது. பட் இப்ப இருக்கிற அடிப்படையில விஷால், அருண், தர்ஷிகா, சத்யா இந்த 4 பேர்ல ஒருவரோ அல்லது இருவரோ இந்த வாரம் வெளியேறலாம். ஒருவேளை இந்த மிட்வீக் எவிக்ஷன் இருந்தால், இடைவார நீக்கம் இருந்தால் அது சத்யாவோ அல்லது தர்ஷிகாவோ இருக்கலாம். யார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும் கூடிய விரைவில். நீங்க யாருக்கு ஓட்டு போடுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. ஸோ பவித்ராக்கு ஓட்டு போடுற முத்து அண்ட் ராணவ ஃபேன்ஸுக்கு சொல்றேன், அடுத்தடுத்த வாரங்களை போடுவீங்களாடா அப்படின்னு தான் கேட்க தோணுச்சு. ஏன்னா பவித்ராக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு பயங்கரமா இருக்கு. பட் அதுக்கு காரணம் வந்து முத்து அண்ட் ராணவ ஃபேன்ஸ் தான். பட் வாழ்த்துக்கள், நீங்க ஏதோ ஒரு பிளான் பண்ணுங்க, பார்க்கலாம். ஸோ மீண்டும் சந்திப்போம் நம்மளை. Thank you all and bye to everyone.